இந்த புயல் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கான ஒரு பாதிப்பு வந்துட்டு கொடுக்கும் சார்?
சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே 1010 கிலோமீட்டர் தொலைவில், 1000 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு. நாளை சென்னைக்கு தொடங்கிடும். நாளை இரவு மாலையில கனமழையாக இருக்கும்.
இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மழை பொழிவு போன வருஷத்தை விட கம்மியாவே பெய்யும் பட்சத்துல நம்ம சம்மர் சீசனுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி பற்றாக்குறை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்?
இன்றைக்கு என்ன மழை பெய்யணுமோ அந்த மழை பெய்ஞ்சிச்சு.
பெய்ஞ்சிருச்சு.
இனிமேல் பெய்யக்கூடிய மழை சராசரிக்கு கூடுதலாக கண்டிப்பாக அமையும்.
இப்ப இந்த ரெட் அலர்ட் கொடுத்திருக்கு இந்த சவுத் சைடு, அதாவது இந்த டெல்டா ஏரியால வெள்ள அபாயம் எங்கேயாவது வரதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பா இந்த ரெட் அலர்ட் வந்து இன்னும் கூடுதல் மாவட்டங்களுக்கு, சென்னைக்கும் திருவள்ளூர் மற்றும் அதே போல செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரிக்கெல்லாம் வரக்கூடிய நாட்கள் ரெட் அலர்ட் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ நம்ம ஸ்டேட்டை தாண்டி இப்ப ஆந்திராவுக்கோ இல்ல பக்கத்துல இருக்க கேரளாவுக்கோ ஏதாவது மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கேரளாவிற்கு இப்பொழுது மழைக்கு வாய்ப்பு இல்லை. ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதி, அதாவது சென்னைக்கு மழை பொழிவு கொடுக்கும் பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நெல்லூர் வரைக்கும் கொஞ்சம் மழை பொழிவு கொடுக்கும்.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்துட்டு இந்த டிசம்பர் நவம்பர் அப்படின்னாவே மழைக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் தயாராயிருப்போம். சோ இப்பயும் வந்துட்டு ஒரு புயல் அறிவிச்சிருக்காங்க, புயல் கூண்டும் வந்துட்டு இயக்கியிருக்காங்க. சவுத் சைட்ல வந்துட்டு ரெட் அலர்ட்டும் கொடுத்திருக்காங்க. சோ இந்த புயல் வந்துட்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் வந்துட்டு இந்த வீடியோல நம்ம பேச போறோம். சோ அதுக்காக வெதர்மேன் சிவகுமார் சார் தான் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர் welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம்.
சார், இங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு சவுத் சைட்ல வந்துட்டு ரெட் அலர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம சென்னையிலுமே வந்துட்டு மதியத்துல இருந்து ஒரு மாதிரி மேகமூட்டமா தான் இருக்கு. மழை இப்பவே வந்துட்டு ஆரம்பிச்சிருச்சு. சோ இந்த புயல் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கான ஒரு பாதிப்பு வந்துட்டு கொடுக்கும் சார்?
கண்டிப்பாக தற்பொழுது இந்த நிகழ்வானது இது பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த மாலை நேரத்துல சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே 1010 கிலோமீட்டர் தொலைவில், 1000 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு.
ஓகே
சென்னைக்கு தென்கிழக்கே. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திற்கு தெற்கு தென்கிழக்கே 750 கிலோமீட்டர் தொலைவிலையும், இலங்கையோட திரிகோணமலைக்கு 500 கிலோமீட்டர் தொலைவிலையும் நிலை கொண்டிருக்கு. ஆகவே இலங்கைக்கே 500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு.
ஓகே சார். இருக்கு.
ஆக இந்த நிகழ்வு இலங்கை நெருக்கமாக வந்து, டெல்டா மாவட்டங்கள் நெருக்கமாக வந்து வடகடலோர பகுதியை நோக்கி நெருங்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடகடலோரத்தை அடைவது 29ஆம் தேதி ஆயிடும். 30ஆம் தேதி, 30, 30, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி வரைக்கும் வடகடலோரத்துல தான் இருக்க போகிறது.
29.
ஓகே.
இது டெல்டா மாவட்டங்களை நெருங்கி வர்றதுக்கே 29,000 28,000 கண்டிப்பா. ஆகவே இன்னும் 3 நாள் ஆகும் டெல்டாவை நெருங்கி வருவதற்கே.
சரி. ஓகே.
அப்ப இந்த நிலையில இப்பொழுது மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இலங்கையோட பல்வேறு பகுதிகளில் கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. முல்லைத்தீவுல 25 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்து வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஓகே.
இந்த இப்பொழுது யாழ்ப்பாணம் தொடங்கி பாக் ஜலசந்தி பகுதியில மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதியில தூறல் தொடங்கி விட்டது. தூறல் தொடங்கி இருக்கு.
Okay.
இன்னும் சற்று நேரத்துல அங்க மழையாக மாறும். இரவுக்குள் மிதமான மழைப்பொழிவாக மாறிவிடும்.
Okay.
இப்படியே படிப்படியாக நாகப்பட்டினம் மாவட்டம் தொடங்கி இருக்கக்கூடிய மழை அது அடுத்தபடியாக மயிலாடுதுறைக்கும் காரைக்காலுக்கும் கடலூருக்கும் நாளை அதிகாலைக்குள் சென்னைக்கும் தொடங்கிடும்.
சரி.
நள்ளிரவுல விழுப்புரம் மாவட்டத்துக்கு தொடங்கிடும்.
Okay.
நாளை அதிகாலையில சென்னைக்கு தொடங்கும் போது தூறல் மழைப்பொழிவாகத்தான் இருக்கும். தூறல் மழைப்பொழிவாக சென்னையில இருக்கும்.
Okay. Okay.
அதே நேரத்துல ராமநாதபுரம், புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களோட உள் பிற பகுதிகள், தஞ்சாவூர், திருவாரூர் பகுதி இதெல்லாமே உள்ளே அரியலூர் வரைக்கும், அதே போல கடலூர் மாவட்ட உள்பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டம் வரைக்கும் நாளை மதியம் தொடங்கிடும்.
Okay.
எல்லா மாவட்டங்களுக்குமே நாளை மாலை தொடங்கிடும். இதுல பாதிக்கும் மழைப்பொழிவு, அதாவது கூடுதல் நீர், விவசாயத்துக்கு போதுமான நீர் பொழிந்தது போக தேக்கியது போக கூடுதல் நீர் பொழியக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடலூர், விழுப்புரம், Puducherry, Karaikal, அதாவது டெல்டா மாவட்டங்கள் தான் காரைக்கால், அதே போல புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது.
Okay. Villupuram, Ramanathapuram. Okay.
இப்ப தொடங்கக்கூடிய மழை அப்படியே ஸ்லைட்டா படிப்படியா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும்.
Okay.
நாளை மதியத்திலிருந்து டெல்டாவிற்கு மிக கனமழை பொழிவு நிச்சயமாக பொழியும்.
Okay.
தொடர்ச்சியாக மழைப்பொழிவு தூறிட்டே இருக்கிற மழை மிதமான லேசான மழையாக இருந்து மிதமான மழையாக மாறும். பிறகு சற்று கனமழையாக மாறும். பிறகு கனமழையாக மாறிடும்.
Okay.
நாளைய மறுநாள் அதாவது 27ஆம் தேதி சென்னைக்கும் கனமழை உண்டு, டெல்டாவிற்கும் கனமழை உண்டு.
Okay. 7. Okay.
சென்னைக்கு கனமழையாக விட்டு விட்டு இருந்து கொண்டே இருக்கும்.
Okay sir.
ஆனால் செங்கல்பட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டம் முதல் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் மிக கனமழை பொழிவு இருக்கிறது.
மிக கனமழை.
மிக கனமழை பொழிவு. மயிலாடுதுறைக்கும் புதுக்கோட்டைக்கும் இடைப்பட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளில் அதிக கனமழை பொழிவு இருக்கிறது.
Okay.
27ஆம் தேதி புதன்கிழமை, 28ஆம் தேதியும் அது தொடர வாய்ப்பு இருக்கிறது.
Okay.
ஆக மழைப்பொழிவு 26, 27, 28 தான் உச்சபட்ச மழைப்பொழிவாக பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உள்ளே பார்த்தீங்கன்னா திருச்சி, உள்ளே திருச்சி வரைக்கும் பொழியும், திண்டுக்கலோட கிழக்கு பகுதி வரைக்கும், மதுரை, சிவகங்கை மாவட்டத்துக்கும் இருக்கும் இந்த அதிக மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு.
Okay sir.
உள்ளே எல்லா மாவட்டங்களுக்கும் நாளை இரவுக்குள் கோயமுத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டம் வரைக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும், தேனி, அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கும் மழைப்பொழிவு தொடங்கிறோம் நாளை இரவு.
தொடங்கிடும்.
ஆனால் மதுரைக்கு கிடைக்கதான் கூடுதல் மழை.
திருச்சிக்கு கிடைக்கதான் கூடுதல் மழை.
Okay
பெரம்பலூர், அரியலூர் அந்த மாவட்டமும் அந்த மாவட்டத்துக்கு திருச்சி மாவட்ட துறையூருக்கு கிடைக்கதான் கூடுதல் மழை. கல்வராயன் மலை, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு அந்த மாவட்டமும் அதுக்கு கிடைக்கதான் கூடுதல் மழை. திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இந்த மாவட்டமும் அதுக்கு கிடைக்க கூடுதல் மழை. கடலோரம் தான் நம்பர் 1. அதுலயும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர் இதுதான்.
okay sir.
அதே போல புதுக்கோட்டை, திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட கடலோர பகுதி, அதாவது டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு அதீத மழைப்பொழிவு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது.
மழைப்பொழிவு. ஓகே ஓகே சார், இப்போ சென்னைக்கும் வந்துட்டு நீங்க அடுத்து 27ஆம் தேதியில இருந்து மழை ஜாஸ்தி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நம்ம சென்னை மக்கள் எந்த மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் இப்பையில இருந்து எடுக்க ஆரம்பிச்சுக்கலாம் சார்? பயப்பட வேண்டிய புயலா இது?
அதாவது மழைப்பொழிவு நாளை சென்னைக்கு தொடங்கிடும். நாளை மதியத்திற்கு பிறகு ஒரு மிதமான மழைப்பொழிவாக இருக்கும். நாளை இரவு மாலையில கனமழையாக இருக்கும். 27ஆம் தேதி தான் சற்று நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்த 24 மணி நேரத்தை பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ஒரு அதிகபட்சமா ஒரு 20 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது.
20 சென்டிமீட்டர்
20 சென்டிமீட்டர்ல சென்னைக்கு ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது.
மாதிரி.
ஆனால் போக்குவரத்திற்கு இடையூறாக ஏற்படுத்தும் வகையில கொஞ்சம் மழைப்பொழிவு இருக்கும். தாழ்வான பகுதியில கொஞ்சம் இடையூறு கொடுக்கும். அந்த அதிகபட்சமா ஒரு 20 தான் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகே
இப்போ ஏரியில எல்லாம் தண்ணிக்கு பாதி தான் இருக்கு. அதனால இந்த மழைப்பொழிவு ஏரிகளை நிரப்புவதற்கு ஏற்ற மழைப்பொழிவாக, குடிநீர் ஆதாரத்திற்கான மழைப்பொழிவாகத்தான் அமையும். சென்னைக்கு ஒரு பாதிக்கிற மழைப்பொழிவு இல்லை. ஆனால் சாலைகளிலே நீர் தேங்கும் பொழுது குறைந்த நேரத்துல அதிக மழைப்பொழிவு சில இடங்கள்ல பெய்யும் பொழுது கொஞ்சம் வடிவதற்குள்ள கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதுவும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்காது.
இருக்கும்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் அச்சப்படலை.
ஓகே
சென்னைக்கு வந்து 2 நாள் மட்டும் கிடையாது, டிசம்பர் 2 வரைக்கும் சென்னைக்கு மழை உண்டு. விட்டு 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 மழை.
ஓகே சார்.
அந்த கிளைமேட் இதே கிளைமேட் தான். இப்ப என்ன சென்னைக்கு இருக்கும் இந்த கிளைமேட், டிசம்பர் 2 வரைக்கும் இதே கிளைமேட் தான்.
இதே கிளைமேட் தான்
மழைப்பொழிவு ஏறி மழைப்பொழிவு கூடுதலாகி நாளை மறுநாள் 27ஆம் தேதி நன்றாக கூடுதலாகி பிறகு சீராக விட்டு விட்டு மழைப்பொழிவு டிசம்பர் 2 வரைக்கும் இருந்துட்டே இருக்கும்.
2 வரையும் இருக்கும்.
நிகழ்வு இருந்து கொண்டே இருக்கும் மழைப்பொழிவு. எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு டிசம்பர் 2 வரை இருக்கும். இது விலகி போறது 2ஆம் தேதிக்கு மேலதான் விலகி போக போகிறது.
ஓகே
அடுத்த நிகழ்வும் வரப்போகிறது. அடுத்த நிகழ்வும் ஒன்று தென் மாவட்டங்கள் நோக்கி தான் வரப்போகிறது. நிகழ்வுகள் மழைப்பொழிவு நிறைய டிசம்பர்ல இருக்கிறது.
Okay sir. Sir, இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு போன வருஷத்தை விட, அதாவது இப்ப கடந்த 4 வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்துட்டு மழை வந்துட்டு கொஞ்சம் கம்மியா தான் வந்துட்டு பெஞ்சிருக்குன்னே சொல்லலாம். சோ இந்த மாதிரி கம்மியாவே பெய்யும் பட்சத்துல நம்ம சம்மர் சீசனுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி பற்றாக்குறை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்?
அதாவது எப்பொழுதுமே மழைப்பொழிவு எல்லாமே இந்த தேதியில இன்னைக்கு தேதியில சராசரி மழை பொழிஞ்சிச்சு, கம்மின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு என்ன மழை பெய்யணுமோ அந்த மழை பொழிஞ்சிச்சு.
இனிமேல் பெய்யக்கூடிய மழை சராசரிக்கு கூடுதலாக கண்டிப்பாக அமையும், கண்டிப்பாக அமையும்.
ஓகே.
பொதுவாக எல்லா நிகழ்வுமே டிசம்பர் மாதம் தான் மழைப்பொழிவே கொடுத்திருக்குது. நவம்பர் இறுதி நாட்கள்ல இருந்தா மழைப்பொழிவு பிக்கப் ஆயிருக்கு.
பிக்கப் ஆயிருக்கு.
ஐப்பசில எல்லாம் மழை பெய்யறதே இல்லை. கார்த்திகை மார்கழியில தான் மழை பெய்யுது, மார்கழி முற்பகுதியில தான் மழை பெய்யுது.
மார்ச்
பெரும்பாலும் எல்லா மழை நிகழ்வும் பாத்தீங்கன்னா சென்னை வெள்ளம் 2 நாள் ரெண்டுமே டிசம்பர் 6 டிசம்பர் 10க்குள்ள.
டிசம்பர் 10க்குள்ள.
ஆமா, மிக்ஜம் புயல் கூட டிசம்பர் 6ஆம் தேதி. எல்லாமே டிசம்பர்ல தான் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. எல்லா தென் மாவட்ட வெள்ளம் கூட டிசம்பர் தான். எல்லா மழை நிகழ்வும் கடந்த 10-15 ஆண்டுகளாகவும் மழைப்பொழிவு எல்லாமே டிசம்பர்ல தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. மழைப்பொழிவு இனிமேல் தான் அதிகமாக போகிறது. பற்றாக்குறை என்பதற்கான வாய்ப்பே இல்லை.
இல்லை.
எல்லா ஏரி குளங்களையும் நிரப்பும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பர்ல 4 இருக்கு. இன்னமும் இந்த ஒரு நிகழ்வு போக இன்னமும் 4 இருக்கு. இந்த 4 நிகழ்வும் தமிழ்நாட்டுக்கானதுதான்.
ஓகே.
ஏரி குளங்களை நிரப்புவதற்கானதான்.
ஓகே.
நிறைய மழைப்பொழிவு கொடுத்து சம்மருக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது. சம்மர்லயே இந்த வருஷம் மழை இருக்குங்க. அனல் காற்றெல்லாம் இந்த வருஷம் இருக்காது. இந்த வருஷம் சம்மர்லயும் மழை இருக்கு, அனல் காற்று இருக்காது.
ஓகே.
அளவான, அதாவது நீங்க ஏசியில உட்கார்ந்துட்டு வெளில வந்து அனல் காற்றா தெரியும்.
ஓ.
சராசரி வெப்பத்தை பார்க்கணும், சராசரி வெப்பத்தை பார்க்கணும். சில பேருக்கு சின்ன ஒரு வியர்வை கூட பெரிய வெப்பமா தெரியும்.
ஓகே.
சராசரி வெப்பத்தை நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு 10 ஆண்டு சராசரியில சற்று குறைவாகவோ அல்லது சராசரி வெப்பம் அனல் காற்றுல இருக்காது. கடந்த வருஷம் ஈரோட்ல எல்லாம் பயங்கரமான வெயில், அனல் காற்று வீசியது.
வெயில் இருந்தது.
ஆமா, இப்போ அந்த மாதிரி இந்த வருஷம் கோடையில இருக்காது. வரக்கூடிய கோடை அளவான வெயிலாக இருக்கும். கோடையில் மழை இருக்கிறது இந்த ஆண்டு. காரணம் லானினா, நெகட்டிவ் ஐஓடி அமைவு, இதெல்லாம் வந்து கோடை மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வானிலை சாதகம் அமைய போகிறது. நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்க போகுது கோடையில.
Okay. Okay sir. Sir இப்ப இந்த ரெட் அலர்ட் பத்தி கேட்கணும்னு நினைச்சேன் சார். இப்ப இந்த ரெட் அலர்ட் கொடுத்திருக்கு இந்த சவுத் சைடு, அதாவது இந்த டெல்டா ஏரியால வெள்ள அபாயம் எங்கேயாவது வரதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக ரெட் அலர்ட் வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு. புதுக்கோட்டையிலிருந்தே கடலூர் வரைக்கும் ரெட் அலர்ட் கொடுக்கணும் கண்டிப்பா.
Okay. Okay.
இன்றைக்கு இல்ல, ரெட் அலர்ட் என்பது இன்றைக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க, 2 நாளைக்கு கொடுத்திருக்காங்க.
Okay.
கண்டிப்பா இந்த ரெட் அலர்ட் வந்து இன்னும் கூடுதல் மாவட்டங்களுக்கு, சென்னைக்கும் திருவள்ளூர் மற்றும் அதே போல செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரிக்கெல்லாம் வரக்கூடிய நாட்கள் ரெட் அலர்ட் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
Okay.
ஆகவே இந்த ரெட் அலர்ட் வந்து நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை மறுநாள் கொடுத்து, இன்னைக்கு நாளைக்கு 3 நாள் கொடுத்திருக்காங்க. மழைப்பொழிவே நாளையும் நாளை மறுதினம் தான் அதிகமா பெய்ய போகுது.
நாளை மறுநாள்.
இந்த மழைப்பொழிவு திருச்சி வரைக்கும் எட்டி பிடிச்சு மழைப்பொழிவை கொடுக்கும்.
ஓகே.
திருச்சிக்கும் கொடுக்கும், புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதி வரைக்கும் கொடுக்கும், திண்டுக்கல் மாவட்ட எல்லை வரைக்கும், அதே போல சிவகங்கை மாவட்டத்துக்கு கொடுக்கும். அப்போ கடலோர மாவட்டத்தை இல்லாம அதை தாண்டி உள் மாவட்டத்துக்கும் மழைப்பொழிவை மிக கன மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அரியலூர் கொடுக்க போகிறது. அதே போல கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வரைக்கும் மேற்கு பகுதி வரைக்கும் கொடுக்க போகிறது, திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு கொடுக்க போகிறது. இப்ப இது என்ன ஆகும்னா, உள் மாவட்டத்துல பெய்யுற மழை அங்கேயும் இதே அளவு பெய்தா அந்த தண்ணீர் வந்து என்ன செய்யும், தாழ்வான பகுதியை நோக்கி, கடைமடை பகுதியை நோக்கி வரும்.
Okay. Okay.
குறிப்பாக எல்லா காவிரியோட கிளை ஆறுகள் கடலில் கலக்கக்கூடிய இடத்துல கூடுதல் நீர் வந்து சேரும் கண்டிப்பாக.
Okay.
ஏன்னா மழைப்பொழிவு இங்கேயும் பெய்யும், உள்ளே திருச்சிலையும் பெய்யும், தஞ்சாவூர்லயும் பெய்யும், அரியலூர்லயும் பெய்யும் பொழுது அந்த நீர் கடைமடைக்கு வரும் பொழுது கொஞ்சம் அச்சுறுத்தல் ஆகத்தான் இருக்கும். நாம் உதாரணத்துக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல சில மணி நேரங்கள்ல 41 சென்டிமீட்டர் பொழிந்து விடுச்சு. அது ஒரு சாதாரண ஒரு காற்று சுழற்சி.
40 சுழற்சி.
இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம்.
Okay sir.
இப்போ இந்த தாழ்வு மண்டலம் வந்தா நிச்சயமாக ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவாகத்தான் அனுமானிக்கப்படுகிறது, தெரிகிறது கொஞ்சம்.
Okay. Okay sir.
ஏன்னா இங்கேயும் டெல்டாவிலையும் பெய்யும், டெல்டாவுக்கு உள்ளேயும் பெய்யும்.
Okay.
அப்போ அது வடிகால் வடியும் இடத்துல கடலோர பகுதிகளில், அதாவது நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம், மயிலாடுதுறை கடலோரம், காரைக்கால், திருவாரூர் கடலோரம், அதே தஞ்சாவூர் மாவட்ட கடலோரம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், கடலூர் மாவட்ட கடலோரம், இங்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்பதற்கு கொஞ்சம், அதாவது பயிர்களை கண்டிப்பா மூழ்கடிக்கும், பயிர்களை மூழ்கடிக்கும் மழை. ஏன்னா ஏற்கனவே பெய்த மழையிலேயே பயிர் மூழ்கி இருந்துச்சு, இப்பதான் வடிஞ்சிச்சு, இப்பதான் வடிந்து கொண்டிருக்கு, இப்ப அடுத்த மழை வந்து விட்டது.
மூழ்கி.
ஆகவே பயிர்களை மூழ்கடிக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக கொஞ்சம் தாழ்வான பகுதிகளுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்வது நல்லதாகத்தான் தெரிகிறது. ஏன்னா வானிலை நம் கையில் இல்லை. திடீரென்று ஏதாவது ஒரு திடீர் மாற்றம் ஏற்பட்டால், திடீரென்று 41 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு ராமேஸ்வரத்துக்கு ரெட் அலர்ட் கொடுக்கவே இல்லை. பெஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ராமேஸ்வரத்துக்கு ரெட் அலர்ட் கொடுக்கல.
ஓ!
41
Okay sir.
Centimetre பெய்ததுக்கு அப்புறம் தான் மாலையில தான் ரெட் அலர்ட் கொடுத்தாங்க.
குடுத்துருக்காங்க.
மாலையில தான் ரெட் அலர்ட் கொடுத்தாங்க. ரெட் அலர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் பெய்த மழை வந்து 2 சென்டிமீட்டர், 30, அதற்கு முன் பெய்தது 30 சென்டிமீட்டர்.
ஓ! 41.
ஆமா, அதுக்கப்புறம் பெய்ததே கம்மி, ரொம்ப கம்மியான மழை தான், 2 சென்டிமீட்டர் தான் 38க்கு அப்புறம், அதுக்கப்புறம் கம்மியா தான் பெய்யுது. ஆகவே இதெல்லாம் ஒரு எதுவும் நடக்கலாம் என்பதற்காக நாம் வந்து முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதற்கு வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லை. திடீரென்று ஒரு ஆபத்தை விளைவித்து முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது, அவ்வளவுதான். வேற அச்சப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை.
ஓகே. ஓகே. சார் இப்ப வந்துட்டு நீங்க சொன்னீங்க இயற்கையை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நம்ம ஸ்டேட்ட தாண்டி இப்ப ஆந்திராவுக்கோ இல்ல பக்கத்துல இருக்க கேரளாவுக்கோ ஏதாவது மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா இப்ப எல்லாமே ஐயப்பன் கோயில் சீசன் எல்லாருமே வந்துட்டு டிராவல்லயே இருப்பாங்க மேக்ஸிமம்.
கண்டிப்பா.
அதுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா சார்?
கேரளாவிற்கு இப்பொழுது மழைக்கு வாய்ப்பு இல்லை. கேரளாவுக்கு பெய்தால் லேசான மழை பொழிவு தான் இருக்கும். ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதி, அதாவது சென்னைக்கு மழைப்பொழிவு கொடுக்கும் பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நெல்லூர் வரைக்கும் கொஞ்சம் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆந்திர பிரதேசத்துக்கு கொடுக்கும். உள்ளே திருப்பதி வரைக்கும் கூட மழைப்பொழிவு கொடுக்கும்.
ஓ.
ஆந்திர பிரதேச கடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவு இருக்கும். ஒங்கோலுக்கு கூட இருக்கும். ஒங்கோல் மற்றும் அப்படியே விஜயவாடா, மசூலிப்பட்டினம் வரைக்கும் கடலோர பகுதிகளில் இருக்கும். ஆனால் அது எதுவும் பாதிக்கும் மழைப்பொழிவாக அங்கே தெரியல.
Okay sir.
Number 1 கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடம் டெல்டா, கடலூர், புதுக்கோட்டையிலிருந்து புதுச்சேரி வரைக்கும், புதுக்கோட்டையிலிருந்து புதுச்சேரி வரைக்கும், புதுவையிலிருந்து புதுகை வரைக்கும், புதுவையிலிருந்து புதுகை வரைக்கும் தான் இப்ப நம்ம முன்னெச்சரிக்கை இருக்கணும்.
Delta. ஓ. புரியுது. ஓகே.
வேற ஒண்ணும் பெரியதில்லை.
Okay sir. Sir ரொம்ப நன்றி சார். இந்த மழைப்பொழிவு வந்துட்டு எப்படி இருக்க போகுது, இந்த 3 நாட்கள வந்துட்டு நம்ம எப்படி வந்து ப்ரிப்பரேஷனோட ப்ரிகாஷனோட இருக்கணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா வந்துட்டு சொன்னீங்க. இந்த வீடியோ கண்டிப்பா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இன்னும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் சார்.
நன்றி, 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 நன்றி.
ரொம்ப நன்றி.